DinamalarAnmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். Saathiram Thelivom நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சாஸ்தாவை பற்றிய நமது கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் டாக்டர் AravindSubramaniam அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம்.
வணக்கம்.
இப்போ முன்னாடியே நீங்க சொல்லியிருந்தீங்க, அது சிவாகமங்கள்ல வந்து சாஸ்தா பத்தி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. சாஸ்தாவுக்கும் சாக்த சமயத்துக்கும் தொடர்பு உண்டா? அதே போல வைஷ்ணவத்துக்கு தொடர்பு உண்டா?
கட்டாயம் உண்டு. ஏன்னா வந்து சாக்த தந்திரங்கள் நிறைய தந்திரங்கள்லையும் இதே போல சாஸ்தாவுடைய மந்திரங்கள் அதில் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்தாவுடைய ஆராதனை சொல்லப்பட்டிருக்கு. பல க்ஷேத்திரங்கள்ல தேவி பூர்ணமாக எங்கெல்லாம் பொலிகிறாளோ அங்கெல்லாம் துணைக்கு சாஸ்தாவை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு மரபையும் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா காஞ்சிபுரத்துல அம்பாவுடைய பூர்ண சுரூபமாக லலிதாவுடைய சுரூபமாக இருக்கிற அந்த கோவில்லையே அம்பாளுக்கு நேர் பின்னாடி பூர்ண புஷ்கலா சமேதனாக சாஸ்தாவுடைய பிரதிஷ்டை இருக்கு. அதே போல நம்முடைய திருநாகேஸ்வரம் அங்கேயும் வந்து சச்சாமர ரமாவாணி சபை தட்சண சேவிதான்னு சொல்லும்படி ரமாவாணி சேவை செய்ய அம்பாள் அங்க நடுவில் இருக்கா. அந்த அம்பாவுடைய கோவில் வாசல்லையும் சாஸ்தாவுடைய பிரதிஷ்டை இருக்கு. இப்படி பல சாக்த ஆகமங்கள்லையும் சாக்த தந்திரங்கள்லையும் அம்பாளோட கூட சாஸ்தாவை அவருடைய மானச புத்திரனாக, அம்பாளுடைய பொதுவாக நம்ம சொல்லக்கூடிய புத்திரர்கள் ரெண்டு பேர் தான் சொல்றோம், கணபதி சுப்பிரமணியர்னு. அம்பாளுக்கு நாலு புத்திரர்கள், கணபதி ஒண்ணு, சுப்பிரமணியர் ஒண்ணு, பைரவர் ஒண்ணு, சாஸ்தா ஒண்ணு. அப்ப இந்த நான் இப்படி இப்ப பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு மரபுகளும் பல பல புஸ்தகங்கள்ல நமக்கு காணப்படுறது. ஆஹ் ஸ்ரீ சக்கரார்ச்சன தீபிகா முதலான புஸ்தகங்கள்லையும் அந்த ஸ்ரீசக்கரத்திலே சாஸ்தாவுடைய சாநித்தியம் இருக்கிறதையும் அந்த மாதிரியான சில நுட்பமான தந்திர விஷயங்கள்லையும் சாஸ்தாவுடைய பிரதிஷ்டா விதிகளை நம்ம பார்க்கிறோம். ஆனால் சபரிமலையிலையுமே இன்னும் சொல்ல போனோம்னா ஆஹ் ஸ்ரீசக்கரத்து மேலதான் சுவாமி பிரதிஷ்டையா இருக்கு. ஸ்ரீசக்கர பீடம் தான் சபரிமலையில. மகாயோக பீட்டம்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஸ்ரீசக்கர பீடமாக, அந்த ஸ்ரீசக்கர பீடம் வந்து சின்மயானந்த பாலன் ஸ்ரீசக்கர பீடத்துல சுவாமி உட்கார்ந்துருக்காருன்னு தான் சபரிமலையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால சாஸ்திரத்திலையும் தொடர்பு இருக்கு. வைஷ்ணவத்திலையுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய பழைய வைகானச ஆகமங்கள் சில குறி அதுல குறிப்புகள்ல சாஸ்தா பிரதிஷ்டா விதி இருக்கு. நமக்கு அது முழுமையாக கிடைக்காம போயிட்ட காரணத்தினால சொல்ல முடியலனாலும் ஒரு வைகானசத்துல எக்ஸ்பர்ட்டா இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து சந்திச்ச போது அவர் இந்த மாதிரியான பல விதிகளை எங்கிட்ட எடுத்து காமிச்சார். அங்கே ரொம்ப விசேஷமாக சாஸ்தா பிரதிஷ்டா விதிகள் இருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கிற விஷயம் என்னன்னா, கேரளத்துல பாலக்காடு பகுதியில வந்து நிறைய அக்ரஹாரங்கள் உண்டு. பழைய காலத்து அக்ரஹாரங்கள் எல்லாம் ஒரு அறுநூறுல இருந்து ஆயிரம் வருஷம் பழமையான அக்ரஹாரங்கள். அங்க எல்லா முக் எல்லா கிட்டத்தட்ட கிட்டத்தட்டன்னு சொல்லலாம் எல்லா அக்ரஹாரங்களையுமே சாஸ்தா பிரதிஷ்டை உண்டு. இதுல முக்கால் அக்ரஹாரம் முக்கால்வாசி அக்ரஹாரங்கள்ல கவர்னிங் டெக்ஸ்டாக இருக்கக்கூடியது வந்து வைகானச ஆகமங்கள் தான்.
ஓஹோ,
அதன்படிதான் அங்க சாஸ்தா கோவில்கள் பிரதிஷ்டையும் விதானங்களும் பூஜைகளுமே இன்னைக்கும் நடந்துட்டு வருது.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ம்.
ஆமா, அதனால வந்து இது வந்து எதுக்குமே விலக்கு சொல்லப்பட்ட விஷயங்களாக இல்லை. பழைய நூல்கள்ல இருக்கத்தான் இருந்திருக்கு.
அண்ணன் வேற சில காலகட்டங்கள் வர வர சில நூல்கள் காணாம போயிடுறது, வழக்கத்துல எது இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கிறது. இன்னைக்கு மாதிரி பிரிண்டிங் டெக்னாலஜியோ ஜெராக்ஸோ இல்லாத காரணத்தினால எது யூஸ்ல அதிகம் இருக்கோ அந்த நூல்கள் மட்டும் இருந்து மிச்சதெல்லாம் யூஸ்ல இல்லாம போயிட்டதுனால நமக்கு கிடைக்காம போயிடுறது பல நூல்கள். அப்படித்தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிருக்கணுமே ஒழிஞ்சு ஒரு காலத்துல சாஸ்தா வழிபாடு ரொம்ப பரவலாக இருந்தது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நமக்கு அங்கேயும் இங்கேயுமா சில குறிப்புகள் கிடைக்கத்தான் செய்யுது.
ஆகவே பெரிய பெருவாரியான மதங்கள், அதாவது பெரிய மதங்கள் சொல்லக்கூடிய சைவ, வைஷ்ணவ, சாக்த மதங்கள்ல சாஸ்தா உண்டு அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இன்னொன்னு பழையபடி ஒரு கேள்வி, அதாவது என்னன்னா ஜெயின பௌத்தத்துல சாஸ்தாவுக்கு இடம் உண்டா?
ஜெயின பௌத்தத்துல பல தெய்வங்கள் இருக்கு. அதுல சாஸ்தாவுடைய வடிவத்துக்கு சில வழிபாடுகள் இருக்கத்தான் இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லல.
இருக்கு.
ஆனால் உடனே அதை வச்சுக்கிட்டு உடனே அங்கிருந்து அதுல இருந்து தான் இது வந்ததுன்னு சொல்லக்கூடாது. ஆனா இப்பவே சொல்லும் போதே டிஸ்கிளைமர் சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம பல நேரங்கள்ல இங்கிருந்து அங்க போயிருக்கலாமே ஒழிஞ்சு அங்கிருந்து இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்றேன். அதாவது ஜெயின பௌத்தத்துல சாஸ்தா வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத தாண்டி பௌத்தருங்கிறது தான் சாஸ்தா, மகாவீரர் தான் சாஸ்தான்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு போக்கு இப்ப நம்ம பாக்குறோம்.
ஆமா, சபரிமலையிலே கூட அதான் சொன்னாங்க, அங்க இருக்க ஒரு புத்தர் அப்படின்னு கூட கிளப்பி விட்டாங்க.
ஆமா, அங்க இருக்கிற புத்தர் போதிசத்துவர்னு சொல்லக்கூடிய ஒரு கிளைம் இருக்கு. ஏன்னா அதுக்கு ரொம்ப சொல்லக்கூடிய காரணம் தான் ரொம்ப வியப்பா இருந்தது. அங்க வந்து புத்தம் சரணம் கச்சாமி மாதிரி சாமியே சரணம் வைப்பான்னு சொல்றோமா. சரணாகதிங்கிற தத்துவத்தை அதற்கு முன்னாடியே கிருஷ்ண பரமாத்மா கீதையில சொல்லியிருக்கான். வேதம் சொல்றது சரணாகதி பத்தி, துர்காந்தேவியும் சரணமகம் பிரபத்தியன்னு வேதம் சொல்றது. அப்ப ஏதோ சரணங்கிற ஒரு வார்த்தையை வச்சு நம்ம கிளைம் பண்ண முடியாது. அதனால எதுவும் தெரியலன்னா உடனே நம்ம இருக்கிற விநாயகர் கோயில் எல்லாம் புத்தர் கோயில், காஞ்சிபுரம் காமாட்சி கோயில் தாராதேவியுடைய கோயில். நம்ம என்ன கோயிலே இல்லாமலா இருந்தோம்? அது வந்து ஒரு திரிப்பு வாதம் தான். எந்த கோயில்கள்லாம் பிரபலமா இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து உடனே ஸ்டிக்கர் ஒட்டி இது வந்து எங்களுடைய கோயில் அப்படின்ற வேண்டியது. அயோத்தியா ராமர் கோயிலே கிடையாது, அது புத்தர் கோயில். காஞ்சிபுரம் கிடையாது, பண்டரிபுரம் கிடையாது, பூரி ஜெகநாதர் கிடையாது. எதை சொன்னாலும் அதெல்லாம் எங்களுடைய கோயில் அப்படின்னா இது வந்து புத்தரை நம்ம கன்வெர்ட் பண்ணி சா மாத்தி நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பல நம்முடைய இந்து தர்மத்திலேயே புத்தரை அக்னாலேஜ் பண்ணியிருக்கு சில ப பகுதிகளை. இப்ப இன்னைக்குமே இந்த அயோத்தியா சொல்லும் போது ராமனுடைய அந்த விக்கிரகத்துல தசாவதார மூர்த்தி பண்ணும்போது அதுல புத்தரும் இருந்தது.
ஆமா,
அப்படிங்கும்போது புத்தரை புத்தராகவே ஏற்றுக்கக்கூடிய தன்மை நமக்கு உண்டு. அதை கன்வெர்ட் பண்ணி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதனால அவர்கள் நம்மை பார்த்து நம்முடைய தெய்வங்களை அவர்கள் வழிபட்டார்கள்னு வேணா வச்சுக்கலாமே ஒழிஞ்சு நம்ம அங்கிருந்து கடன் வாங்கி கொண்டு வந்தோம் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அதற்கு முன்னாடி எத்தனையோ காலங்களுக்கு முன்னாடியே சாஸ்தா வழிபாடு இருந்ததுக்கான எத்தனையோ குறிப்புகள் நம்ம கிட்ட இருக்கு. அதனால ரொம்ப அதை வந்து ஆஹ் யோசிச்சு அங்கிருந்து இதை கன்வெர்ட் பண்றாங்க, அதுக்குள்ள இருந்து இதுக்குள்ள பிரவேசம் பண்ணிட்டு அங்கிருந்து அந்த மதத்துல இருந்து இந்த மதத்துக்கு கடன் வாங்கி வந்ததுங்கிறதெல்லாம் அபத்தமான வாதம், திரிபு வாதம் தான்.
நிச்சயமா. ஆனா சாஸ்தாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பௌத்த ஜெயின குரல்களை விட ஒரு புதுசா ஒரு குரல் என்னன்னா, ஆசீவக தெய்வம் சாஸ்தா, அவர் ஐயனார் அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டில் பிறந்தவர், அவரை வந்து பின்னாடி வந்து இந்த வைதிகத்தோட இணைச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. அதை பத்தி
அதாவது இது இங்கிலீஷ்ல சொல்லுவோம் ஒண்ணு, இமேஜினேஷன் டூயிங் ஓவர் டைம்னு. இமேஜினேஷன் டூயிங் ஓவர் டைம் தான் இது நடந்துட்டு இருக்கு. என்னன்னா ஆஜீவகம் அப்படிங்கிறது ஆஜீவகம் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆசீவகம் தமிழ்ல சொல்றோம்.
ஆமா.
இப்ப கிட்டத்தட்ட பௌத்தமும் ஜெயினமும் எப்போ உருவாச்சோ அதுக்கு சமமான காலத்துல உருவான ஒரு மதம். கிட்ட வடநாட்டுல மகத தேச பகுதிகளெல்லாம் ஒரு மாகதர்னு பேர் அவருக்கு.
அதுவும் வடநாட்டுல.
இதோட ஃபவுண்டருக்கு பேரு மர்கலி கோசர்னு பேரு, தமிழ் பேர் கிடையாது.
அதுவே தமிழ் பேர் இல்லையா?
அவருக்கு மாகதர்னு ஒரு பேர் இருக்கு, ஏன்னா மகத தேசத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால. அவரு புத்தரையும் மகாவீரரையும் விட சமகாலத்தவராக இருந்தாலும் கொஞ்சம் வயசுல பெரியவர். அவர் வந்து கிட்டத்தட்ட என்னன்னா கடவுளே ஏற்காத ஒரு மதம் அது. இவங்களுடைய தியரி என்ன அப்படின்னா, இது நம்முடைய வழிபாட்டு தெய்வங்கள் எல்லாம் மனிதர்களாக மூலம் கன்வெர்ட் பண்றது. அப்படிதான் முருகன் வந்து தெய்வம் கிடையாது, அவர் வந்து முன்னோர்னு சொன்னாங்க, முப்பாட்டன்.
முப்பாட்டன்.
ஆஹ் அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் அதே போல ஆஹ் இப்ப ஐயனாரையும், ஐயனாருங்கிற மனிதர் தான், ஒருத்தர் கிடையாது, பல பேர் இருக்காங்க. இவரெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல வாழ்ந்தவர்கள், அவங்களும் அங்கங்க வழிபட்டாங்க. நடுகல் வீரர்கள், நடுகல் வீரர்கள் வழிபாடு இன்னைக்கு இருக்கே, அதை ஐயனாரா எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்?
இருக்கு.
நடுகல் வீரர்கள் எத்தனையோ இடத்துல நம்ம பார்க்குறோம், அந்த வழிபாடுகள்லாம் இருக்கத்தான் இருக்கு.
அது தனி டிபார்ட்மெண்ட்.
தனியா தனியா வழிபாடுகள் நடக்கத்தான் செய்யுது. அதை நம்ம ஒண்ணுமே இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நடுகல் வீரர்களுக்கும் இங்க தத்துவார்த்தமாக சொல்லக்கூடிய ஆஜீவத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, அதுக்கும் அந்த இதுவும் இல்லை. எந்த பேசத்துல ரெண்டும் இணைக்கப்படுதுன்னு பார்த்தாலும் எனக்கு புரியவே இல்லை. அதுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா அதுக்கான ஒரு ஆதாரம் வேணும்.
ஆமா.
அதற்கான ஆதாரம் எதுவுமே இவங்க கொடுக்கல. ஏதாவது இலக்கிய ஆதாரமோ இல்லை வேற ஏதாவது செப்பேடுகளோ குறிப்புகளோ எதுவுமே இல்லை. இப்ப இங்கேயுமே ஜெயினாலயங்கள்ல பிரம்மயக்ஷன்னு சொல்லக்கூடிய வடிவம் தமிழ்நாட்டிலே தென் பகுதியில மட்டும்தான், தமிழ் இன்னும் சொல்லலாம் கரெக்டாக சொல்லணும்னா தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் பார்டர், ஆந்திரா பார்டர் இருக்கிற கோவில்களில் மட்டும்தான் இவங்க சாஸ்தா பிரம்மயக்ஷங்கிற ரூபத்தை சொல்றாங்க. வடதேசத்துல இருக்கிற ஜீன கோவில்களில் பார்த்தா அங்க இருக்கிற பிரம்மயக்ஷனுக்கும் இங்க இருக்கிற சாஸ்தாவுடைய வடிவத்துக்கும் சம்பந்தமே இல்லை,
ஓ!
உருவமே வேறையா இருக்கு. அவங்களுடைய புஸ்தகத்துல இருக்கக்கூடிய அந்த வடிவத்துக்குரிய விவரணங்கள்லாம் எடுத்து பார்த்தா சாஸ்தாவுக்கு சம்பந்தமே இல்லை. ஸோ இப்போ இவங்க தான் ஜீன மதத்தை தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜீனர்கள் வேணா இங்கிருந்து தூக்கிட்டு போய் வச்சிருக்கலாம் ஏதாவது, அப்படித்தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். வெறும் ஒரு யானை பிம்பத்தை மட்டும் வச்சு உடனே ஆஜீவகம் ஆஜீவகம் ஆஜீவகம்னா அந்த ஆஜீவகத்துக்கான எந்த சம்பந்தம் இருக்கு? இப்ப வந்து தெய்வங்கள் எல்லாம் மனிதர்கள் அப்படின்னு நிரூபிட்டோம்னா அதுக்கப்புறம் மனிதர்கள் இது கொஞ்ச நாளைக்கு இப்படி ஓடும், அதுக்கப்புறம் மனிதர்களை வழிபடுவதெல்லாம் பேய் வழிபாடு, இதை விட்டுருங்க அப்படி நம்மளை எல்லாம் மடை மாற்றி திசை திருப்புவதற்காக தான்.
நிச்சயம்.
அதனால முன்னோர் வழிபாடு வேற, இறை வழிபாடு வேற, ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாஸ்தா வழிபாட்டுக்கும் ஆஜீவகத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. எந்த விதமான குறிப்போடும் அவர் எழுதுற, அவருக்கு கடவுள் இல்லைன்னு தான் சொல்றாரு. ஆஜீவகத்துல குறிப்பா சொல்லணும்னா மர்கலி கோசருக்கு இது ஐயனார்னு சொல்றது, ஐயனார சேர்த்துக்கிறது அவருக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல,
தெரிஞ்சா வருத்தப்படுவாரு.
வருத்தப்படுவாரு அவரு. அதை பத்தி எந்த விதமான ஒரு வார்த்தை கூட எழுதாத போது அது ஒரு மதத்தை சேர்ந்தவர் ஒரு முக்கிய தலைவராக. இதுல என்னன்னா இவங்க புத்தரோ மகாவீரரோ மர்கலி கோசரோ யாருமே அவங்க அந்த மதத்தை கண்டுபிடிச்சதா சொல்லல, உருவாக்கினதா சொல்ல.
ஆமா.
நான் இருபத்தி ரெண்டாவது குரு இருபத்தி மூணாவது குருன்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்படி கிளைம் பண்ணும்போது அவர் இந்த தெய்வத்தை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரான்னா சொல்லல. இந்த தெய்வத்தை வழிபடணும், இவர் நம்மளுடைய மதத்தை சேர்ந்தவர்னு சொல்லியிருக்காரான்னா இல்ல. அவர் கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய, வேதத்தை மறுக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒருத்தர் போய் நீங்க தெரியுது ஆஜீவகம் ஐயனார் வழிபாடு, ஆஜீவகம் ஐயனார் வழிபாடுன்னு புதுசா சொல்றது வந்து ஆதாரம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா.
கேட்டா எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த நூல்லாம் காணாம போயிடுச்சு.
<laughs> அதான்.
இது வந்து ஒரு சரியான வாதம் இல்லை. ஏதோ ஒரு அப்படியே எல்லாம் காணாம போயிடுமா, ஏதாவது ஒரு குறிப்பாவது இருக்காதா?
ஆமா.
அதனால இது வந்து ஒரு என்ன சொல்றது, சுவாரஸ்யமா கேட்டுக்கலாம், என்டர்டைன்மெண்டா பார்க்கலாமே ஒழிஞ்சு இது ஒரு அறிவு சார்ந்த விஷயத்துக்கு இதை ஏற்புடையதா நம்ம எடுத்துக்க முடியாது.
நிச்சயம். இப்படி சொல்லும்போது சாஸ்தாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? ஏன்னா மணிகண்டன் சொல்லும் போதே பாண்டிய மன்னருடைய மகனா தான் வந்து சொல்றாங்க இல்லையா?
ஆமா
தமிழ்நாட்டுக்கும் சாஸ்தாவுக்கும் இன்-, இன்னும் பார்க்க போனா ஆஹ் சிலப்பதிகாரத்தை பாஷாண்ட சாத்தன் அப்படின்னு சொல்லியே ஒருத்தரை வந்து சொல்றாங்க.
ஆமா,
ஆமா.
தமிழ்நாட்டுல பல சம்பந்தங்கள் உண்டு சாஸ்தாவுக்கு.
ம்.
சொல்றது போல இந்த மணிகண்டனுடைய அவதார சரித்திரத்துல பாண்டிய வம்சத்துல பாண்டியேச வம்சத்திலகம்னு சொல்லி பாண்டிய ராஜகுமாரனா தான் சொல்றோம் அவரை. அதுவும் பாண்டிய குலத்துல தான் பிறந்தவர். ஆஹ் சோழ ராஜகுமாரனா அவதாரம் பண்ணார்னு ஒரு கதையை நான் சொன்னேன். மதனா வருணின்னு சொல்லக்கூடிய ரெண்டு தேவிகளையும் மணம் முடிப்பதற்காக சோழ ராஜகுமாரனாக பிறந்து அந்த சோழ மன்னனுக்கு அருள் செய்து இவர்களை மணம் முடித்துக் கொண்டார்னு ஒரு சரித்திரம் இருக்கு சாஸ்தாவுக்கு.
ஆமா.
அதே போல சேரமான் பெருமான் சேரமான் பெருமான் திருக்கைலாயத்துக்கு போன போது அங்க திருக்கைலாய ஞான உலாங்கிற நூலை எழுதுறார்.
ம்.
சிவபெருமான் கைலாசத்துல போய் பார்த்து அதை பார்த்து கைலாசத்து சிவபெருமான் இருக்கக்கூடிய அழகை திருக்கைலாய ஞான உலான்னு ஒரு நூலா எழுதுறார். அதை பார்த்த சிவபெருமானுடைய சபையில உட்கார்ந்திருந்த சாஸ்தா இது அருமையான தமிழ் நூல் தமிழ் உலகத்துக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அதை திருப்படவூர்னு சொல்லி திருச்சி பக்கத்து திருப்பட்டூர்னு இன்னைக்கு இருக்கேன், அது அரங்கேற்றி ஐயனார்னே பேர் அவருக்கு.
ஓ.
அவர் அந்த கையில ஓலைச்சுவடி வச்சிருப்பார். திருக்கைலாயத்துல சேரமான் பெருமான் பாடின அந்த திருக்கைலாய ஞான உலாவை பூமியில அரங்கேற்றம் பண்ணினவர் அவர். தமிழ் மேல உள்ள பற்றுனால், தமிழ் மேல உள்ள ஆசையினால இப்ப ஏற்பட்ட அருமையான தமிழ் நூல் மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி கையில ஓலைச்சுவடியோட அரங்கேற்றி ஐயனாராக இருக்கு. அதனால தமிழ்நாட்டு கூட இவ்வளவு சம்பந்தம் இருக்கு ஐயனாருக்கு. கரிகால சோழனுக்கு உங்களுக்கு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய சாஸ்தா செண்டு கொடுத்தாருன்னு சொல்லி சிலப்பதிகாரத்துல அடியாருக்கு நல்ல உரையில சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பிடர்த்தலையொற்றிங்கிற ஒரு பதம் வருது. அதை சொல்லும் போது அந்த வடபால் சென்று ஆஹ் மேருமலையை செண்டால் அடித்து அதை திரித்து கொண்டு வந்தார் அப்படிங்கிற விஷயம் சாத்தனருளால் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லும் போது கரிகால் பெருவளத்தான் வடபாலம் என்று கொடியை நாட்டினான்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு பாட்டு சொல்றார். கச்சி வலை கைச்சி ஆஹ் காமக்கோட்டம் காவல் மெச்சி இனிதிருக்கும் மெய்தா மெய்சாத்தன் கை சென்று கம்பங்களிற்று கரிகால் பெருவளத்தான் செம்போர்கிரி திரித்த செண்டு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பழந்தமிழ் பாடல்ங்கிறார். யார் அடியாருக்கு நல்லார்.
ஓ.
அப்ப அவருடைய வாழ்க்கை பழந்தமிழ் பாடலாக இந்த மேற்கோள் காட்டுறார். அப்ப காஞ்சிபுரத்துல கோவில் இருக்கு, சாஸ்தா இருக்கு. அந்த அந்த காஞ்சிபுரத்துல இருக்கிற சாஸ்தாவுக்கு வானளாவிய தங்க கோபுரம் எடுக்கப்பட்டதாக கல்வெட்டு குறிப்பு இருக்கு. தங்க கோபுரம் இருக்கு. இப்ப எல்லாம் ஒன்னையும் காணும் அங்க. எப்ப படையெடுப்புல எது காணாம போச்சுன்னு நமக்கு தெரியும். ஆனா கல்வெட்டு குறிப்பு இருக்கு. அங்க தங்க தங்கத்தால கோபுரம் அமைக்கப்பட்டு இருந்த சாஸ்தாக்கு.
இப்ப அடியாருக்கு நல்லார் இதை சொல்றாரு உங்களுக்கு சிலப்பதிகாரத்துல இந்த காஞ்சிபுரம் சாஸ்தாவை பத்தி சேரமான் கரிகால் பெருவளத்தானுக்கு அனுகிரகம் பண்ணது. இன்னொரு நீங்க சொன்ன இந்த பாஷண்ட சாத்தனை பத்தி வரும்போது கனாத்திரம் உரத்த உரைத்த கதையில அந்த பெண் வந்து குழந்தை இறந்து போயிடுது, அதை எடுத்துட்டு போகும்போது எங்கெல்லாம் போனான்னு வரும்போது உச்சி கிழான் கோட்டம், ஊர்கோட்டம், வேல்கோட்டம், வஜ்ர கோட்டம், புறம்பனையான் வாழ்கோட்டம், லைனா லிஸ்ட் எங்கெல்லாம் கோவிலுக்கு போனான்னு சொல்றான்.
பாஷாண்ட தாத்தா.
அதுல புறம்பனையான் வாழ்கோட்டம்னு சொல்லும்போது அரும்பத உரையாசிரியர் என்ன சொல்றாருன்னா, மாசாத்தன் புறம்பு அணிந்தவிடம் புறம்பன ஆயிற்று அப்படிங்கிற.
ஓ!
சாஸ்தாவுடைய ஆலயம் ஊருக்கு வெளியே இருக்குது, அது வந்து அந்த கோவிலுக்கு மாசாத்தன், மகாசாஸ்தாங்கிறதா மாசாத்தன்.
Right, right.
அப்போ மகாசாஸ்தான் தான் எல்லா புராணங்களையும் அவரை பத்தின பேர் ரெஃபரன்ஸ் வருது. அந்த மகாசாஸ்தா அவர் வாழக்கூடிய இடத்துல இப்படி பல கோவில்களுக்கு போனா அப்படிங்கிற இதுல பாசண்ட சாத்தன்னு ஒரு குறிப்பு வருது. அந்த பாசண்ட சாத்தனுடைய அந்த கதையை பார்க்கும்போது அந்த குழந்தை இறந்து போயிடுது. அந்த இறந்து போன குழந்தைக்கு பதிலாக சாஸ்தாவே அந்த குழந்தையாக மீண்டும் வந்து வராருன்னு தான் கதை வரும். அவர் வரா, ஒரு பிராமண ஸ்திரியை, அந்தன ஸ்திரியை அவர் மணந்து கொள்கிறார். பெண்ணை மணந்து கொண்டு அவள்கிட்ட மட்டும் தான் யாருங்கிற உண்மையை உணர்த்தி அதுக்கப்புறம் அவர் மறைஞ்சு போயிடுறார். அவர் கண்ணகிக்கு உற்ற தோழியாக இருக்கா. பின்னால கண்ணகி கஷ்டம் வரும்போது சாத்தன் அந்த அந்தன பெண்ணின் சரீரத்துல ஆவேசித்து பேசினார்னு வரும்.
சூப்பர். ஆ.
இந்த குறிப்பு வந்து சிறப்பு. அப்போ இன்னைக்கும் பல வழிபாட்டுகள்ல வந்து உங்களுக்கு சாஸ்தா வந்து ஆஹ் இத்தனைக்கும் அந்தணர்களுக்கு சாமி வராது, அந்தணர்கள் வந்து தீமிக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, சாஸ்தா பிரதின்னு சொல்லக்கூடிய வழிபாட்டு முறை முழுக்க முழுக்க அந்தணர்கள் செய்யக்கூடிய பழைய காலத்து முறை, பிராமண அக்ரஹாரங்கள்ல நடைபெற்று கொண்டிருந்த ஒரு வழிபாட்டு முறை.
ஓ!
அதுல இந்த பூஜையை முடிச்ச உடனே பல அந்தணர்கள் தான் இன்னைக்கும் அவங்களுக்கு சரீரத்துல சாஸ்தாவோட ஆவேசம் உண்டாகக்கூடிய ஒரு நடைமுறை அப்படிங்கிறது இன்னைக்கும் இருக்கக்கூடிய ஒரு இன்னைக்கும் நடக்கிறது.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு, தனிப்பட்ட வழிபாட்டு முறை அது. அதனால இவங்க சொல்லக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சாஸ்தா தான் உடைக்கிறார்.
ஆமா, ஆமா.
இந்த பொய் பிரச்சாரங்களை எல்லாம் சாஸ்தா தான் உடைக்கிறார். அதனால பகவானுக்குள்ள தெய்வத்துக்குள்ள ஜாதி மத வித்தியாசம் கிடையாது, ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, தெய்வத்துக்குள்ளேயும் ஏற்றத்தாழ்வு கற்பிச்சு பெருந்தெய்வம் சிறுந்தெய்வம் சொல்றதும் கிடையாது. அப்ப இதுல இந்த கணாத்தரம் உரைத்த காதையில அப்படி அந்த சாஸ்தா சரீரத்துல ஆவேசிக்கக்கூடிய முறை அப்படிங்கிறது அந்த ஒரு தேவந்தின்னு சொல்லக்கூடிய அந்த பிராமண ஸ்திரீக்கு சாஸ்தா ஆவேசிச்சு பேசினாருங்கிறதையும் நம்ம சிலப்பதிகாரத்திலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுல பாசண்ட சாத்தன்கிற அந்த பதம் வந்து கொஞ்சம் சர்ச்சையா இருந்தது. ஏன் அந்த பேர்? பொதுவாக அதையும் சொல்லிடுறேன், நான் புரிந்து கொண்டதை சொல்றேன். பாசண்டம் அப்படின்னா, பாசண்டன் அப்படின்னா தன்னுடைய மத தர்மத்திலிருந்து விலகி இருக்கக்கூடியவனை பாசண்டன் சொல்ற வழக்கம். பாஷண்டி, பாஷண்டன் அப்படின்னு சொல்றது வழக்கம். Silappathikaram பொதுவாக நம்ம பார்க்கும்போது அது ஆஹ் கதாநாயகன் கதாநாயகி வந்து ஜெயின மதத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல அதை நம்ம பார்க்கணும். அப்ப ஜெயின மதத்துக்கு புறம்பாக விளங்கக்கூடியவர்ங்கிறதுனால இவர் பாஷண்டன் சொன்னாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஓகே.
பாஷண்ட சாத்தன்னா உடனே வேற மதத்தை சேர்ந்தவர்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா அவர் வழிபட்டவர்கள் யாருன்னா அந்தணர்கள், அந்த கதைப்படியே வருது. அதனால அதுல இருந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அப்ப ஜெயின மதத்தை சேர்ந்த ஜெயின மதத்துக்கு புறம்பாக அந்த மதத்துக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு மூர்த்தியாக அவர் விளங்கக்கூடிய காரணத்தினால பாஷண்ட சாத்தன்னு இவருக்கு அந்த பெயர் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதலாக இருக்கு.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ ஃபைனலா ஒரு கேள்வி இருக்கு. அது சாஸ்தா பற்றி மேலும் தெரிந்து கொள்வதற்கு ஆர்வம் இருப்பவர்கள் என்னென்ன நூல்களை வந்து படிக்கலாம்? ஏன்னா குறிப்பா நீங்களே நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்கீங்க.
ஆமா,
ஒரு அஞ்சாறு புஸ்தகங்கள் இதை படிச்சா ஓரளவு நமக்கு ஒரு அவுட்லைன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்?
அல்ல நான் ரொம்ப ரொம்ப காலமா ரிசர்ச் பண்ணி எழுதின புக்கு. ஏன்னா நான் நான் தேடுதல் ஆரம்பிச்ச போது எனக்கு வந்து என்னோட அஞ்சு வயசுல நான் சபரிமலைக்கு போக ஆரம்பிச்சேன். அப்போ முதல் முறைக்கு நான் போக ஆரம்பிச்ச போது எனக்கு முதல் கேள்வி இதுதான் வந்தது. ரெண்டு கேள்வி வந்ததுன்னு வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து நீங்க சொன்னதுதான், பூர்ணா புஷ்கலாம் ரெண்டு பேரும் அச்சங்கோவில்ல இருக்காங்களே, இவர் பிரம்மச்சாரின்னு சொல்றாங்களே, இவர் யாரு? இந்த கேள்வியில தான் என்னோட தேடல ஆரம்பிச்சது. கொஞ்சம் விவரம் வந்தோடனே இவன் வாவரின் தோழன்னு சொல்றாங்களே, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே, புராண காலத்துக்கும் வரலாற்று காலத்துக்கும் சம்பந்தம் இல்லையேங்கிற கேள்விதான் தேட ஆரம்பிச்சு. அன்னைக்கு நான் தேடின போது எனக்கு புஸ்தகங்கள் கிடைக்கல. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வெறும் ஒரு நாலு லைன் பாட்டுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து தஞ்சாவூருக்கு போய் தேடி போன அந்த கதையெல்லாம் உண்டு.
ஓ
அப்ப இன்டர்நெட் கிடையாது, பிடிஎஃப் கிடையாது, எது வேணாலும் புஸ்தகம் தான் வேணும். ஆஹ் இன்னும் சொல்ல போனா பல ஊர்களுக்கு போய் அங்க இருக்கிற ஒரு கோவில் பூட்டி இருக்கு. அந்த பூட்டி இருக்கிற கோவில்ல வந்து எனக்கு சாமியை பார்க்கணுங்கிற ஆர்வத்துல செவதேவி குதிச்சு உள்ள போயிட்டேன். அப்புறம் தான் சாமி உண்டதுக்கு அப்புறம் தான் ஒரு தைரியம் வந்து நம்ம பாட்டு பூட்டின போல உள்ள வந்து போய் திருடன்னு பிடிச்சி கட்டி வச்சுட்டா என்ன பண்றதுங்கிற நினைவே அப்புறம் தான் வந்தது.
ஓ
அப்படியெல்லாம் தேடி நம்ம கஷ்டப்பட்டு இன்னைக்கு அப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறது. அதனால ஆஹ் நான் சொன்னது போல சாஸ்தா ஆகமம் இருக்கு, சாஸ்தா குசும மஞ்சரி, மகாசாஸ்தா பூஜா கல்பத்ருமம், ஆஹ் ஸ்ரீகர தந்திரம், இப்படி பல புராண புஸ்தகங்கள் நிறைய கிடைக்கிறது. அதெல்லாம் தேடி சம்ஸ்கிருதத்தை படிக்க முடியலன்னா நான் என்னுடைய புஸ்தகங்களை அதில் தமிழ் படுத்தி எழுதியிருக்கோம். என்னுடைய புத்தகங்கள் சாஸ்தாவுடைய எல்லா இந்த புராண சரித்திரங்களும் கதைகள் வரலாறுகள் எல்லாம் தொகுத்து மகாசாஸ்தா விஜயம்னு சொல்லி ஒரு பெரிய புத்தகமா எழுதியிருக்கேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு புராண லட்சணத்தோடு இருக்கணுங்கிறதுனால ஏழு காண்டங்களாக ரொம்ப டீட்டெயிலாக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஆயிரம் பக்கத்துக்கு எல்லா பூர்ணா புஷ்கரா கல்யாணத்தை ஆரம்பிச்சு சாஸ்தாவுடைய ஜனனத்தை ஆரம்பிச்சு வேறு வேறு கஷேத்திர புராண சரித்திரங்கள் வரைக்கும் உள்ள இந்த விதானங்கள் பூராவுமே அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கும். அதே போல சபரிமலையுடைய வரலாறு இந்த பூதநாத உபாக்கியானத்தை தமிழ்படுத்தி அது புஸ்தகமாக போட்டிருக்கோம். பகவத்கீதை இருப்பது போல பகவான் சாஸ்தா உபதேசித்த கீதை இருக்கு. தன்னுடைய வளர்ப்பு தந்தையா இருக்கிற ராஜசேகர பாண்டியனுக்கு உபதேசித்த கீதை பூதநாத கீதை, அதையும் தனி நூலாக பதம் பதமாக அர்த்தத்தோடைய தமிழ் வடமொழியிலையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையுமா அதையும் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கோம். இது முக்கியமான இந்த மூன்று நூல்கள். இதை தவிர வேற சின்ன சின்ன நூல்கள் நிறைய இருக்கு. பட் இதை படிச்சுட்டாலே ஓரளவுக்கு சாஸ்தா வழிபாட்டுடைய ஓரளவுக்கான விஷயங்களை கொண்டு வந்துட முடியும். அடுத்து சாஸ்தாவுடைய இதுல சொல்லாமல் விட்ட லீலைகள் எல்லாம் இது புக் இந்த புக்கு எழுதினதுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச லீலைகள் எல்லாம் தொகுத்து ஒரு புஸ்தகம் எழுதிட்டு இருக்கேன். சாஸ்தா பராக்கிரமம்னு அது ஒரு நூலாக எடுத்து சீக்கிரம் வெளிவரத்துக்கு பகவான் அனுகிரகம் பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷம். ஆகவே நிறைவா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம பல மிஸ்கன்செப்ஷன் இருந்துச்சு சாஸ்தா பத்தி. அதையெல்லாம் ரொம்ப அழகா நல்ல ஆதாரங்களோடு கொடுத்து அதெல்லாம் வந்து உடச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்க்கிற மக்கள் நிச்சயமாக இதை ஷேர் பண்ணணும். இது மாதிரி எங்கெங்கெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் காட்டி உண்மை இதுதான் அப்படிங்கிறது புரிய வைக்கணும். அதற்கு
நம்ம பல விஷயங்களை படிக்காமையும் தெரிஞ்சுக்காமையும் விட்டுறதுனாலேயே நம்ம பாதி விஷயங்கள் அசம்ஷன்ல போயிடுறோம். அசம்ஷன்ல நம்ம போயிடுறதுனால பல விஷயங்கள் நம்ம மேல திணிக்கப்பட்டுடுது. நம்ம அதுதான் உண்மை, எதை முதல்ல கேட்கிறோமோ அதுதான் உண்மை நம்ம நினைச்சுக்கிறோம். அதனாலே பல தவறான தகவல்கள் விஷம பிரச்சாரமாகவே நம்ம மேல திணிக்கப்படுறது.
அதெல்லாம் உடைக்கிறதுக்கு இந்த நான்கு வீடியோக்களே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இதே போன்றதொரு நல்ல நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சுவாமி சரணம்.